Welcome to Namma e Sevai channel. Namma e Sevai சேனலில் என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் வந்து டிரைவர் அண்ட் கண்டக்டருக்கான ஜாப் வந்து அப்ளிகேஷன் வந்து ஆல்ரெடி இப்போ ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதில் சில டவுட்டுகள் நிறைய பேர் வந்து நேற்று பேசி சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ஸில். அதுக்காக வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான் போட போகிறோம். இந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து அப்ளிகேஷன் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக அப்ளை பண்ணுறது, எப்படி வந்து தேர்வுக்கு வந்து நம்ம வந்து முயற்சி பண்ணுறது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம e சேவை சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண பாருங்க, அப்போ தான் சொல்லக்கூடிய தகவல் மூலியமாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டவுட்டுகள் வந்து கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த இடத்துல வந்து புரியாதனால கேட்டிருக்கீங்க. அது வந்து ஒரு தெளிவான வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் பேச போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் கொடுத்தீங்கன்னா விளம்பரத்தில் வந்து நம்மளுக்கு என்ன இருக்குது தெரிஞ்சிடும். விளம்பரம் டீட்டெயில் உங்களுக்கு ஆல்ரெடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னென்னா இதில் வந்து விண்ணப்பதாரர்கள் அறிவுரைகள் என்ன இருக்குது அப்படின்றது ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முக்கியமான விஷயம். இதை நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கே மாட்டோம். டேரெக்டாக வந்து நம்ம வந்து பயோடேட்டா அப்டேட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணியிருப்போம். பட் இது வந்து இது தெளிவாக படித்தா மட்டும்தான் நீங்கள் எப்படி தேர்வுக்கு ரெடி ஆகணுன்றது உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் ஆகும். அதுக்கப்புறம் பொதுவான ஐயப்பாடுகள் எதாவது இருக்கா அப்படின்னா அதுக்கும் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நீங்கள் வேணும்னா வந்து பார்த்துக்கலாம், அதை பின்னாடி பார்த்துக்கலாம். இப்போ வந்து என்னென்னா இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்றது மட்டும் நம்ம பார்க்கலாம். வயது வரம்பு என்னென்னா ஒன்று ஜீரோ ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தஞ்சி வயசு வந்து பார்த்தோன்னா குறைஞ்சபட்சமாக வயசு வந்து இருக்கணும். அதே மாதிரி பொது பிரிவினர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வயசும், அதுக்கு பிசி எம்பிசி இதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் படித்தவங்களுக்கே. அதுக்கப்புறம் கல்வி தகுதி என்னென்னா பத்தாவது தேர்ச்சி பெற்றிருக்கணும் அல்லது அதற்கு இணையானதுன்னு சொல்லியிருக்காங்க. பத்தாவது தேர்ச்சி பெற்றிருக்கணும் அன்றைக்கி இணையாதுன்னா டிப்ளமோ படிச்சிருப்பாங்க. எயித் படிச்சுட்டு அதுக்கப்புறம் டிப்ளமோ கோர்ஸ் வந்து படிச்சிருப்பாங்க. த்ரீ இயர்ஸ் கோர்ஸ் ஒன்று படிச்சிருப்பாங்க, இல்லை டூ இயர்ஸ் கோர்ஸ் படிச்சிருப்பாங்க. அது வந்து பார்த்தோன்னா இனியானதுன்னு சொல்லுவாங்க. அதை உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. தமிழில் எழுதவும் படிக்கவும் மற்றும் பேசவும் தெரிவிக்க வேண்டும். அதனால் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து தமிழ் எழுத படிக்க தெரியணும், பேச தெரியணும். அதுக்கப்புறம் தொழில்நுட்ப தகுதி, உடல் தகுதி. தொழில்நுட்ப தகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் உரிமம், அதுக்கப்புறம் வந்து நடத்துனர் உரிமம், சாலை போ சாலை போக்குவரத்து நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்ற குறைந்தபட்சம் இருபத்தி நாலு வயது மற்றும் செல்லத்தக்காத காரண வகா கனரக வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முன்னாடி வந்து பதினெட்டு மாதத்துக்கு வந்து பூர்த்தி பண்ணியிருக்கணும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் வந்து ஒரு பிப்ரவரிலையோ மார்ச்லேயோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பேட்ச் வந்து வேணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அரசு அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் வழங்கப்பட்ட செல்லுபடியாகும் முதலுதவி சான்றிதழ் வந்து வாங்கியிருக்கணும். அவங்க வந்து அரசாணையில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அரசு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கணும், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்ல வராங்க. பதினெட்டு மாதம். அப்போ பதினெட்டு மாதம்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பன்னெண்டு மாதம். இப்போ அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம். அதை இப்போ வந்து எப்போ வரும்னா ஏப்ரல் மே வரைக்கும் உங்களுக்கு வந்து எலிஜிபிளாக இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் வாங்கியிருந்தீங்க, அதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து தகுதியான நபர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உடல் தகுதி நூற்றி இருபது சென்டிமீட்டர் இருக்கணும். அதுக்கப்புறம் எடை வந்து பார்த்தோன்னா ஐம்பது கிலோகிராம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹைட்டு வெயிட்டும் பார்த்தோன்னா கரெக்டாக ஈக்குவலாக இருக்கணும், ரொம்ப இதாக இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கண் பார்வை, உடல்நல தகுதி, அதுக்கப்புறம் காது கேட்டு, இது போகிற சான்றிதழ் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக இருக்கணும். அதை ப அது மட்டும் இல்லாமல் விண்ணப்ப கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா, விண்ணப்ப கட்டணம் பொது பிரிவினருக்கு வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா பதினஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி, எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து பார்த்தோன்னா ஐநூற்றி தொண்ணூறு ரூபா பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் தேர்வு அனுமதி சீட்டு தேர்வு அனுமதி சீட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இங்கே அப்ளை பண்ணியிருப்பீங்களா, அப்ளை பண்ணி ஃபைனல் முடிச்சுட்டு நீங்கள் எடுக்கும்போது தேர்வு அனுமதி சீட்டு வந்து வாங்கியிருக்கலாம். இது இங்கே வந்து உள்ளே போயிட்டு உங்களோட யூசர் பாஸ்வேர்டு போட்டு பிரிண்ட் எடுக்கிறது, அதுதான் வந்து சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் மேலும் தேர்வு விண்ணப்பம் தேர்ந்தெடுக்க பதிவு எண் அப்ளிகே அப்ளிகேஷன் நம்பர் வந்து பத்திரமா வச்சுக்கணும். அதில் வச்சு தான் நீங்கள் வந்து எல்லா டீட்டெயிலும் எடுக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. தேர்வு நடைமுறை தேர்வு நடைமுறை என்னென்னா, எழுத்து தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் அடிப்படை அடுத்த கட்ட செயல்முறை திறன் தேர்வு நேர்முக தேர்வு அழைக்கப்படுவார். இது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து தேர்வு வைப்பாங்க. தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு தான் சொல்ல வராங்க. அது வந்து கீழே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். எப்படின்னா, தேர்வில் வந்து நீங்கள் வந்து கட்டாயம் வந்து தமிழ் வந்து பத்தாவதுல வந்து தேர்வு படிச்சிருக்கணும். அந்த படித்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மார்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ஐம்பது மார்க் கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் இருபது கொஸ்டின் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து அட்டன் பண்ணியிருக்கணும். அதில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து அடுத்த கட்ட வந்து நீங்கள் வந்து தேர்வு எழுதணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பொது அறிவு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பொது அறிவு, தொழில் முறை தி திறன் தெரிவு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஐம்பது, இதில் ஐம்பது. ஃபஸ்ட்டு ஐம்பதில் வந்து தமிழ் கட்டாயத்தில் வந்து இருபது மார்க் எடுக்கணும். நீங்கள் இதில் வந்து ஐம்பது மார்க்கில் எவ்வளோ நேரம் எடுத்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. அவங்களோட ஏம் என்னென்னா, தமிழில் வந்து பத்தன அதில் வந்து ஐம்பது மார்க் வந்துக்கு இருபது மார்க் நீங்கள் வந்து கம்பல்சரி எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் தேர்வு எண்பது மார்க்கு, நேர்காணல் இருபது மார்க்கு, நூற்றம்பது மார்க்கு. இப்போ என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து தேர்ச்சானவங்க மட்டும்தான் திறன் தேர்வுக்கு வந்து நீங்கள் தேர்வு வருவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா இருபது மார்க், இதெல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓஎம்ஆர் சீட்டில் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓஎம்ஆர் சீட்டுன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். குரூப் இப்போ இப்போ எல்லாமே ஆன்லைனில் எக்ஸாம் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஓஎம்ஆர் சீட்டில் தான் வந்து ஷேடோ பண்ணுவாங்க. கொஸ்டின் கொடுத்துருவாங்க, ஆன்சர் ஷீட்டு தனியாக கொடுத்துருவாங்க. கொஸ்டினை பார்த்து இதில் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி வராது. ஏபிசிடி வந்து ரோல் பிரிச்சிருப்பாங்க. உங்களுக்கு வந்து பி பியில் வராங்க கொஸ்டின் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏல வரவங்களுக்கு லா முன்னையோ பின்னையோ மாற்றி மாற்றி அப்படி தான் வரும். இப்போ வந்து பியில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வருது. ஃபஸ்ட் கொஸ்டின் ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள் இருக்குன்னு சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு இங்கே கொடுத்துருப்பாங்க முப்பத்தி ரெண்டு மாவட்டம், முப்பத்தேழு, முப்பத்தொம்போது, அப்புறம் நாற்பது அப்படி ஏதோ ஒன்று கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு சரியான மாவட்டம் எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏன்னா ஏ வந்து நீங்கள் வந்து ஷேடோ பண்ணணும். இப்போ ஒன்றாம் நம்பர் கொஸ்டினுக்கு ஒன்றாம் நம்பர் இடத்துல வந்து ஷேடோ பண்ணணும், அதுதான் சொல்லியிருக்காங்க. கரெக்டாக வந்து ஷேடோ பண்ணணும், ரெண்டு இதுக்கும் வந்து ஷேடோ பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்தை தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி குரூப் Group one, group two, group four எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட் எழுதுறவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இது வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வந்து தெளிவாக ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் எக்ஸாம்பிள் வந்து என்னென்ன பாடத்திட்டம் வந்து இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுத்தமிழ் பத்தாம் வகுப்பு பாடத்திட்டம் அப்படின்னு இருக்காங்க. நீங்கள் வந்து பத்தாவதுல வந்து பார்த்தோன்னா தெளிவாக வந்து பொதுத்தமிழ் வந்து படிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பொது அறிவு, பொது எண் கணித அறிவு, முதலுதவி பற்றிய அறிவு, இதெல்லாம் வந்து பகுதி டூவில் வரும். நீங்கள் வந்து இதை வந்து மேக்ஸிமம் எல்லாமே கவர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து இதில் அசால்ட்டாக அடிச்சுக்கலாம்னு சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் தொழில் திறன், அந்த டிரைவர் கண்டக்டர் இருக்குல்லையா, அதை வந்து நீங்கள் உங்கள்கிட்ட வந்து தொழில் திறன் வந்து கே கொஸ்டினாக வரும். அதில் வந்து நீங்கள் எப்படின்றத நீங்கள் வந்து நீங்கள் சொல்லணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து அரசு போக்குவரத்து கழக பயிற்சி மையங்கள் மற்றும் சாலை போக்குவரத்து நிறுவனத்தின் ஐஆர்டி குறிப்பிட்ட ஓட்டுநர் சோதனை மையங்கள் ஓட்டுநர் செயல்திறன் தேர்வு பிராக்டிக்கல் நடைபெறும். விண்ணப்பதாரர்கள் வாகன நகர்த்துதல், கியர் மாற்றுதல், சாய்வில் சாய்வில் ஏறுதல், பின்பக்கமாக நகர்த்துதல், பார்க்கிங், பிரேக்கிங் மற்றும் நிறுத்துதல் போன்ற சாதாரண ஓட்டுநர் திறன்களை நடைமுறை சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். மேலும் பயணச்சீட்டு மற்றும் ப பண கையாளுதல் போன்ற நடத்துனருக்கு பொருத்தமான நடைமுறை சோதனைகள் நடத்தப்படும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருபது மார்க் கொஸ்டின். ஒன்று வந்து டிரைவர் ஓட்ட சொல்லுவாங்க, பின்னாடி வந்து ரிவர்ஸ் எடுக்க சொல்லுவாங்க, கியர் போட சொல்லுவாங்க. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது என்னென்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டுநர் இருந்தால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி ஒரு நடத்துனருக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து டிக்கெட் கொடுக்குறாங்க. பத்து டிக்கெட்டில் வந்து இப்போ அஞ்சு பேர் வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்டாப்புக்கும், பத்து பேர் ஒன்று அஞ்சு பேர்னு ஒரு ஸ்டாப்புக்கும் கொடுக்குறாங்க. இப்போ டோட்டல் எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லி கேட்பாங்க. டோட்டல் எடுத்துக்க டிக்கெட்டை வந்து பேலன்ஸ் எவ்வளோ கொடுக்கணும்னு கேட்பாங்க. கையில் வந்து எப்படி டிக்கெட் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டிக்கெட்டில் வந்து அதை எப்படி கிழிச்சு கொடுக்கணுமா, பின்னடிக்கணுமா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா சிஸ்டம் நாலேஜ் இருக்கா அப்படின்றலாம் சோ சோதிப்பாங்க. அதுக்கு தான் அவங்க சொல்ல வராங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் கரெக்டாக இருக்கணும். ஆல்ரெடி நீங்கள் அந்த ஒர்க்கு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, கரெக்டாக வந்து பண்ணிக்கலாம். தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் அவர்கள் விண்ணப்பித்த மண்டலங்கள் உள்ள மா பணியமர்த்தப்படுவார்கள். நியம் நியமன அதிகாரிகள் மட்டுமே ஓட்டுநருடன் நடத்துனர்களுக்கு பணியமைக்க ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நீங்கள் அவங்க சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் இது பண்ணுது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆன்லைனில் தான் நடக்குது. நேர்முக தேர்வு ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம் வரும். நீ விண்ணப்பம் அப்ளை பண்ண உடனே எக்ஸாம் வரும். எக்ஸாமில் வந்து அட்டன் பண்ணோடனே அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செயல்முறை பிராக்டிக்கல் தேர்வு வரும், நேர்காணல் வரும். அதுக்கப்புறம் தான் போஸ்டிங்கு. இதில் வந்து வேறு ஏதாச்சும் க க கருத்துக்கள், நிறைய குறைகள் அப்படின்னு இருந்தாலும் கருத்தில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து இது முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து படித்து பார்க்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாதவங்களுக்கு கூட சொல்லிடுறேன். இதில் விண்ணப்பத்தார அறிவுறுத்தல் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பிடிஎஃப் வரும். இது வந்து நீங்கள் எடுத்து படித்து நிதானமாக படித்து பாருங்கள், என்ன சொல்ல வராங்க, இதில் வந்து என்ன நம்மளுக்கு தே இப்போ புரியுது, என்ன புரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்து நீங்கள் இதில் எழுதிக்கலாம். நானும் வந்து பார்த்தோன்னா விரைவில் வந்து அந்த பாடத்தொகுப்புன்னு இருக்கு இல்லையா, அதுக்கான கிளாஸுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து விரைவில் வந்து அதில் வந்து சேர்க்கப்படும். சேர்க்கப்பட்ட அந்த வீடியோ வந்து வெளியிடப்படும். எத்தனை பேருக்கு பொதுத்தமிழ் பா பத்தாம் வகுப்பு பாடத்திட்டத்தின் வந்து கொஸ்டின் ஆன்சர் வந்து வேணும் அப்படின்றத வந்து கருத்தில் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பிடிஎஃப் கொடுக்க மாட்டேன், நான் டேரெக்டாக வந்து வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பாய்.